சட்டசபை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு முழுமையாக தயாராகிட்டாரு தளபதி விஜய்னு சொல்லலாம். தவெகவும் அது தயாராகுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டாரு விஜய். தற்போது பார்த்தீங்கன்னா மற்ற கட்சியில் உள்ள முக்கியமான பிரபலங்களை வந்து தவெகவுக்கு இழுக்கும் முயற்சி நடந்துட்டு இருக்கு. செங்கோட்டையன் வந்துட்டாரு. இன்னும் முன்னாள் அமைச்சர்களாக வரப்போறாங்கன்னு சொல்றாங்க. வைத்தியலிங்கம் எல்லாம் வரப்போறதா சொல்றாங்க. அதுக்கான கூடிய சீக்கிரம் இந்த நாள் நடைபெறும் என்று தவெக தரப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில வந்து விஜய் ஒரு புது அதிரடியான ஒரு அரசியல் எடுத்திருக்காரு. என்னன்னா வந்து செந்தூர பாண்டி தம்பி நான் அப்படின்னு சினிமாவில் வசனம் பேசியிருப்பாரு விஜய். அது தற்போது வந்து உணர்த்தியிருக்காரு விஜய். என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணன் கட்சியோட கூட்டணி வைக்க நான் விரும்புகிறேன் அப்படின்னு தேமுதிக பொதுச்செயலாளர் விஜய் பிரேமலதா விஜயகாந்தோட வந்து நேரடியாகவே பேசியிருக்காராம் விஜய். அதாவது தவெக த தேமுதிக கூட்டணி அமைஞ்சா கண்டிப்பாக ஒரு பலமான வெற்றியை வந்து நம்ம ருசிக்க முடியும், ஒரு பலமான வெற்றியை வந்து தமிழகம் பார்க்கும், அதுக்கான சூழலை உருவாக்குவதற்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு விஜய் வந்து தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்திடம் வந்து கேட்டதாக சொல்லப்படுது. அந்த வகையில் அண்ணன் கட்சியுடன் கூட்டணி வைத்தால் நான் மகிழ்வேன் அப்படின்னு விஜய் சொன்ன அந்த தரப்பு பேச்சு தான் வந்து தற்போது வலைதளத்தில் வேகமாக பரவிட்டு இருக்கு. ஒருவேளை தேமுதிக த தவெக மற்ற சில கட்சிகள் இணைந்து போட்டியிட்டால் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை ருசிப்பதற்கான வாய்ப்பும் தமிழக அரசியல் இருப்பதாகவே அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள். இதை பற்றி நீங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.